அன்பர்களுக்கு வணக்கம். திருவாரூர் தியாகராஜர் கோவிலோட ஆழி தேரோட்டத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருவாரூர் மாவட்டத்திற்கு மார்ச் இருபத்தொன்னாம் தேதி உள்ளூர் விடுமுறை. பஞ்சபூத தலங்களில் பூமிக்குரிய தலம், சர்வதோஷ பரிகார தலமாகவும் விளங்கும் திருவாரூர் தியாகராஜ கோயில். இக்கோவிலின் ஆழித்தேரோட்டம் உலக புகழ் பெற்றது. மேலும் ஏசியாவிலேயே மிகப்பெரிய தேர் என்ற பெருமைக்குரியது. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக ஆழித்தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். அஸ்த நட்சத்திரத்தில் கொடியேற்றி பங்குனி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆழித்தேர் திருவிழா நடத்த வேண்டும் என்பது ஆகம விதியாக கருதப்படுகிறது. அந்த வகையில் வரும் மார்ச் இருபத்தொன்னாம் தேதி ஆயில்ய நட்சத்திரம் வருவதை ஒட்டி அன்றைய தினம் தேரோட்டம் நடைபெற உள்ளது. இதற்காக ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றது. ஆழித்தேரின் உயரம் தொன்னூற்றி ஆறு அடி. இதன் மொத்த எடை முந்நூறு டன். மிகவும் பிரம்மாண்டமான ஆழித்தேரில் தியாகராஜர் வீற்றிருக்க நான்கு வீதிகளிலும் தேர் வீதி உலா வரும் அழகை காண கோடி கண்கள் நமக்கு வேண்டும். எந்த ஒரு சிவத்தலத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு திருவாரூர் தலத்திற்கு உள்ளது. கோவில், குளம், வீதி, தேர் திருவிழா ஆகியவற்றை பற்றி தேவார பாடல்கள் கொண்ட சிறப்பை பெற்றுள்ள தலம் இதுவே. திருவாரூர் தியாகராஜர் கோயில் இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய கோவில்களில் ஒன்று. இத்தலம் எப்பொழுது தோன்றியது என்பதை கூற இயலாது என்று திருநாவுக்கரசர் வியந்து இத்தலத்தின் தொன்மையை மற்றும் அதன் சிறப்பை பற்றி தனது பதிகத்தில் பாடியுள்ளார். இந்த ஆண்டு மார்ச் இருபத்தொன்னாம் தேதியன்று ஆழி தேரோட்டம் நடைபெற உள்ளது. உலக புகழ்பெற்ற திருவாரூர் தியாகராஜர் கோயில் ஆழித்தேர் திருவிழாவை முன்னிட்டு மார்ச் இருபத்தொன்னாம் தேதி திருவாரூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏசியாவிலேயே மிகப்பெரிய தேர் தியாகராஜ சுவாமி கோயிலில் உள்ள தேர்தான். இதற்கு ஆழித்தேர் என்று பெயர். திருவாரூர் தேரழகு என்பார்கள். அந்த அளவிற்கு சிறப்பு பெற்ற இந்த தேரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு சிறப்புகளையும் ஆச்சரியங்களையும் கொண்டது. திருவாரூர் தேர் தொன்னூற்றாறு அடி உயரம் கொண்டது. இதன் கலசத்தில் இரண்டு வெள்ளி குடைகள் அமைக்கப்பட்டிருக்கும். தேர் கலசத்தில் வெள்ளி குடை இருப்பதை திருவாரூரை தவிர வேறு எங்கும் காண முடியாது.
ஏழு அடுக்குகளை இந்த தேரில் அறுபத்தி நான்கு தூண்களும் நான்கு குதிரைகளும் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த அறுபத்தி நான்கு தூண்களும் அறுபத்தி நான்கு கலைகளையும் நான்கு குதிரைகள் நான்கு வேதங்களையும் குறிக்கின்றன. அசுரர்களுடன் நடந்த போரில் இந்திரன் வெற்றி பெறுவதற்கு முசுகுந்த மன்னன் உதவினார். அவருக்கு பரிசாக ஏழு விதமான அதிவிசேஷமான மூர்த்தங்களை வழங்கினான் இந்திரன். இந்த மூர்த்தங்களை கொண்டு செல்வதற்காக தேவலோகத்தை சேர்ந்த ஸ்பதியான மயன் என்பவனால் உருவாக்கப்பட்டதுதான் ஆழித்தேர். பாற்கடலில் உருவான தேவதாருக்களை கொண்டு உருவாக்கப்பட்ட கடல் போன்ற தேர் என்பதால் இதற்கு ஆழித்தேர் என பெயர் உருவாயிற்று. இந்த பிரம்மாண்டமான தேர் பிரம்மதேவரால் ஸ்தாபனம் செய்யப்பட்டது. திருமால் வணங்கிய இந்த தேரின் குதிரைகளாக அஷ்டதிக் பாலகர்கள் மாறியதாகவும், தேர்கால் அச்சாக தேவர்கள் மாறியதாகவும், தேரின் அடித்தட்டாக காலதேவனே அமர்ந்ததாகவும் இத்தல புராணம் சொல்கின்றது. வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அழகிய ஓவியங்களையும் சிற்பங்களையும் கொண்ட இந்த தேரால் தான் ரதஸ்தாபன சாஸ்திரம் என்ற தேர் செய்யும் முறைகள் பற்றி சொல்லும் சாஸ்திரமே உருவானதாக சொல்லப்படுகிறது. பிரம்மனால் ஸ்தாபனம் செய்யப்பட்ட இந்த தேரில் ஏழு விதமான மூர்த்தக்கள், ஈசனை அர்ச்சிக்க எழுபது வகை சிவவாத்தியங்கள், இரண்டாயிரம் தேவ மலர்கள், ஐந்து வகை புண்ணிய தீர்த்தங்கள் என தேவையான தேவலோக பொருட்களுடன் புறப்பட்ட இந்த ஆழித்தேர் நல்லூர் என்னும் புண்ணிய தலத்தை வந்தடைந்தது. நல்லூர் பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயத்தில் ஏழு மூர்த்தங்களும் மூன்று நாட்கள் பூஜை செய்து வழிபட்ட முசுகுந்த மன்னன் பிறகு சிவபெருமானின் உத்தரவின்படி திருவாரூருக்கு தேர் புறப்பட்டு சென்றது. அங்கு இந்த தேரின் மூல மூர்த்தமான தியாகராஜ பெருமான் எழுந்தருள முதன்முறையாக பங்குனி உத்திர நாளில் தேர் பவனி நடைபெற்றது. அப்பொழுது முசுகுந்த மன்னனின் உத்தரவின் பேரில் தேர் பவனி வரும் நான்கு மாட வீதிகளிலும் தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆன பூக்கள் வாரி இறைத்து இந்த தேவலோக தேரானது வரவேற்கப்பட்டது. இதனை நினைவுபடுத்தும் விதமாக திருவாரூர் மாட வீதிகள் பொன்பரப்பி திருவீதிகள் என அழைக்கப்பட்டன. ஆழித்தேர் உலா வரும்போது கொடுகொட்டி பரிநாயனம் உள்ளிட்ட பல அபூர்வ இசைக்கருவிகள் இசைக்கப்படுவது வழக்கம். தியாகராஜ சுவாமியின் திருப்பாதங்களை ஆண்டிற்கு இருமுறை மட்டுமே நம்மால் தரிசிக்க முடியும். பங்குனி உத்திர திருவிழாவின் போது இடது பாதத்தையும் திருவாதிரை திருவிழாவின் போது வலது பாதத்தையும் பக்தர்கள் தரிசிக்க முடியும். மற்ற நாட்களில் தியாகராஜரின் பாதங்கள் மலர்களால் மூடப்பட்டிருக்கும். இதற்கான காரணம் சரியாக தெரியாததால் திருவாரூர் ரகசியங்களில் இதுவும் ஒன்றாக உள்ளது. தற்போதுள்ள தேர் தொண்ணூற்றி ஆறு அடி உயரமும் முப்பத்தோரு அடி அகலமும் முந்நூறு டன் எடையும் கொண்ட எண்கோண வடிவத்தில் ஆனது. முற்றிலுமான அலங்கரிக்கப்பட்ட பிறகுதான் எடை நானூறு டன்னாக இருக்கும். ஆழித்தேரின் ஏழு அடுக்குகள் பூதப்பார், சிறு உருதளம், பெரிய உருதளம், நடகாசனனம், விமாசனனம், தேவாசனனம், சிம்மாசன பீடம் என ஏழு அடுக்குகளை கொண்ட இந்த தேரின் நான்காவது அடுக்கில் தியாகராஜர் வீற்றிருப்பார். ஆழித்தேரை வடம் பிடித்து இழுப்பதால் கைலையில் இடம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆழித்தேரில் தியாகராஜ சுவாமி ஆடி அசைந்து வரும்போது ஆரூரா தியாகேசா என மக்கள் விண்ணதிர கோஷமிடுவார்கள். பக்தர்களின் கோஷம், கைலாய வாத்தியங்கள், திருமுறை முழக்கங்கள் ஆகியவற்றை கேட்கும்போது பூலோக கைலாயமாக திருவாரூர் மாறியிருக்கும். ஆழித்தேர் திருவிழாவிற்கு மறுநாள் தேர் அசைந்து சென்ற வீதிகளில் பெண்கள் விழுந்து வணங்கி தங்களின் வேண்டுதல்களை தியாகராஜ சுவாமியிடம் சொல்லி முறையிடுவார்கள். இந்த நிகழ்ச்சி தேர்த்தடம் பார்த்தல் என்று பெயர். பெரும்பாலும் குழந்தை வரம் வேண்டியும் மாங்கல்ய வரம் வேண்டியும் பெண்கள் இதை நேர்த்திக் கடனாக செய்வார்கள். இந்த ஆண்டு மார்ச் இருபத்தொன்னாம் தேதி இந்த ஆழித்தேர் திருவிழா நடைபெற உள்ளது. அதனால் திருவாரூர் உள்ளூருக்கு லோக்கல் ஹாலிடே விட்டுருக்காங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை போய் விசிட் பண்ணுங்கங்க. இந்த தேரோட்ட திருவிழாவிலையும் கலந்துக்கோங்கங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம மறக்காமல் நிச்சயம் செய்து வரணும். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம், நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுவோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.